அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த ஒரு யூடியூப் சேனலில் வந்து அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்துக்கு சம்மந்தப்பட்ட பர்சனல் finance உக்கு சம்மந்தமாக நிறைய காணொலிகள் வந்து இதில் போடப்படுகிறது. மறக்காமல் இந்த நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய தகவல்கள் அன்றாட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போலவே இந்த வீடியோஸை உங்கள் நண்பர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க, அவங்களுக்கு லைக் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இதை பற்றி அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, RBI deposit ஸ்கீம்ஸை பற்றி நான் பேச போகிறேன். அதில் மூணு வகையான deposit ஸ்கீம்ஸ் இருக்குது. விரிவாக அந்த deposit ஸ்கீம்ஸ்கள் என்ன, அதுக்கு ஏற்ப தகவல்களை வந்து உங்கள் கூட நான் இங்கே வந்து பேச போகிறேன். முதல் ஒரு ஸ்கீமோட பேர் வந்து பார்த்திங்கன்னா smart saver fixed deposit scheme அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது ஸ்கீமோட பேர் spouse benefit joint deposit scheme அப்படின்னு, மூணாவது ஒரு ஸ்கீமோட பேர் என்னென்னா senior plus monthly income plan scheme அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மூணு ஸ்கீமில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ், எப் டென்யூர், மெச்சூரிட்டி எல்லாத்தை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொதல் நான் சொன்னேன் இல்லையா, ஸ்மார்ட் சேவர் ஃபிக்ஸட் deposit ஸ்கீம்னு. இந்த ஒரு ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட்டி சி உடைய பெனிஃபிட் கிடைக்கிது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் எக்ஸம்ஷன் இதில் கிடைக்கிது அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் இந்த மூணு ஸ்கீமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த வங்கியில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த வங்கியில் போயிட்டு இதை பற்றின அவேர்னஸ், இதை பற்றின தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மூணு ஸ்கீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்மார்ட் சேவர் ஃபிக்ஸ்ட் deposit ஸ்கீமுக்கு interest rate seven point five percent இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பௌஸ் பெனிஃபிட் ஜாயிண்ட் deposit ஸ்கீமுக்கு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருக்குது. சீனியர் ப்ளஸ் மந்த்லி இன்கம் பிளானில் வந்து சுமார் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி இருக்குது, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஸ்மார்ட் சேவர் ஃபிக்ஸட் deposit ஸ்கீமில் மினிமம் investment எவ்வளோ போடலாம், முதலீடு மேக்ஸிமம் எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மினிமம் ஐம்பதாயிரம், மேக்ஸிமம் இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் போடலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து டென்யூர் வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் டென்யூர் இருக்குங்க. பே அவுட் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வட்டியை வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். டேக்ஸ் எக்ஸாம்டபிள் எயிட்டி சி கவர் ஆகிருக்கு. அதே போல் வந்து ப்ரீமெச்சூராக நீங்கள் இதை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா மினிமம் வந்து பன்னெண்டு மாதம் கட்டாயம் இந்த முதலீட்டில் நீங்கள் இருக்கணும், லாக்இன் இருக்குது. அந்த பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த எஃப்டி வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு ஸ்கீம் என்னென்னா ஸ்பௌஸ் பெனிஃபிட் ஜாயிண்ட் deposit ஸ்கீம்னு. இதில் வந்து வட்டி வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஏழு புள்ளி எட்டு சதவீத வட்டி இருக்குது. மினிமம் வந்து இதில் ஒரு லட்சத்துலேருந்து மேக்ஸிமம் பத்து லட்சம் வரைக்கும் இதில் முதலீடு செய்யலாம், investment பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்பௌஸோட டீட்டெயில்ஸ் வந்து மே மேண்டேட்டரியாக இருக்குது. இது வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வந்து யூஸ் பண்ணப்படுகிறது, இந்த deposit டை வந்து வைக்கப்படுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட PAN card, Aadhaar card, bank பாஸ்புக்கை தவிர்த்து அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா அதை அதோடவே மூணு வந்து கொடுக்கணும். அதோடவே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இதனுடைய டென்யூர் வந்து பார்த்திங்கன்னா சுமார் மூணுலேருந்து ஏழு வருஷம் வந்து டென்யூர் இருக்குது.
பே பே அவுட் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டை வந்து மெச்சூரிட்டி எப்போ ஆகுதோ அது வந்து கொடுக்கப்படுகிறது. ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் தான் வந்து உங்களுக்கு கேல்குலேட் பண்ணி மெச்சூரிட்டி ஆன பிறகு கொடுக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயம். டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்ஷலி எக்ஸம்டடாக இருக்குது. ஒருவேளை வந்து ஒய்ஃப் வந்து ஒர்க்கிங் நான் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்காங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் ப்ராக்கெட்டோட அவங்க வந்து கீழே வர்றாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா form fifteen G form fifteen ஹெச்சை கொடுத்துட்டு நீங்கள் டிடிஎஸ்லேருந்து சில எக்ஸம்ஷன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் டிடிஎஸ்லேருந்து. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வச்சுக்கிறதுனால இது ஒரு செக்யூரிட்டி பர்பஸுக்கு, டிரான்ஸ்பரன்சிக்கு வந்து ரொம்ப உதவும், லிக்விடிட்டியாக இருக்கும். ஃபேமிலி செக்யூரிட்டிக்கு தேவையான ஒரு இது நிதியை வந்து உருவாக்க முடியும். அப்புறம் லிக்விடிட்டி எப்போ வேணுமானாலும் நீங்கள் அப்போது ஒரு எமர்ஜென்சி தேவைப்படுதுன்றப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை அந்த deposit டை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதில் முக்கியமாக நீங்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா premature withdrawal. Twenty four months வந்து ப்ரீமெச்சூர் விட்ராவல் இருக்குது. அதாவது ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் போட்டிங்கன்னா அது லாக்கிங்கில் இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணுமானாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். மூணாவது ஒரு ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா senior plus monthly income plan அப்படின்னு. இது வந்து குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸுக்கு இருக்குது. சுமார் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னேன். மினிமம் வந்து எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இதில் நீங்கள் முதலீடு செய்யலாம், பணத்தை போடலாம். ஸ்பௌஸோடைய investment வந்து இதில் ஆப்ஷனலாக இருக்குது. அவங்க கூட தேவைப்படுச்சுன்னா அவங்க கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா டென்யூர்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா சுமார் அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் டென்யூர் இருக்குது. பே அவுட் வந்து மாதம் மாதம் மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்கப்படுகிறது. டேக்ஸில் வந்து இது நான் எலிஜிபிளாக இருக்குது. அதே போலவே வித்ட்ராவல், ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல்ன்றது ஆறு மாதம் வரைக்கும் லாக்கின் இருக்குது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம் இந்த பணத்தை அப்படின்றது சொல்லப்படுகிறது. இதை பற்றின அனைத்து தகவலும் வந்து ஒரு ஆன்லைன் வெப்சைட்டில் தான் நான் பார்த்தேன். அந்த வெப்சைட்டோட லிங்க் கூட நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், அதாவது போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு தகவல் அதில் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, இதில் கிஃப்ட் டேக்ஸ் எக்ஸம்ஷன் சொல்லி ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக, அதாவது உங்கள் மனைவி பேரில் வந்து பணத்தை நீங்கள் போடுறப்போ அதில் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும், கிஃப்ட் டேக்ஸ் அப்படின்றத நீங்கள் மனக்காணலாம். இந்த ரெண்டாவது ஸ்கீம் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது ஸ்பௌஸ் பெனிஃபிட் ஜாயிண்ட் deposit ஸ்கீம்னு சொல்லி அதில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹையர் ரிட்டர்ன்ஸும் வந்து இருக்குது. சாதாரணமான ஒரு எஃப்டியை விட ஜாயிண்ட் ஸ்பௌஸ் deposit ஸ்கீமில் அதிகமான வட்டி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸ்மார்ட்டான இன்வெஸ்டராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய இந்த ஃபண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது மூணு ஸ்கீம்ஸ்லேயும் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து அந்த முதலீடை வந்து நீங்கள் செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதன் வழியாக வந்து உங்களுடைய ரிஸ்க்கை டைவர்சிஃபை பண்ணலாம். உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து வேரியபிளான இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குன்ற ஒரு விஷயம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். இந்த ஆர்டிக்கல் என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி நான் ஒரு எக்ஸாம்பிளோட தான் நான் இங்கே சே சேர்த்து சொல்ல போகிறேன். சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாயை நீங்கள் வந்து முதலீடு செய்கிறீங்க. அதாவது ரெண்டாவது ஸ்கீமில், அதாவது ஸ்பௌஸ் பெனிஃபிட் ஜாயிண்ட் deposit ஸ்கீமில் போட்டீங்க அப்படின்னா என்ன டென்யூருக்கு என்ன வட்டி என்ன இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டென்யூர் வந்து மூணுலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் இருக்குன்றதுனால மூணு வருஷ டென்யூரில் வந்து நீங்கள் இந்த அமௌண்ட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. அதே வந்து அஞ்சு வருஷத்துக்குன்னா ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ரூபா. அதே வந்து ஏழு வருஷம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அர்ன் ஆகுது. நீங்கள் வந்து இதை வந்து ஃபைவ் டு செவன் இயர்ஸுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இதில் காம்பவுண்டிங் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய வட்டியை வந்து அப்படியே விடாமல் அதை மறுபடியும் இந்த ஃபண்ட்லேயே நீங்கள் இந்த டெபாசிட்லேயே வந்து நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த ரீஇன்வெஸ்ட் பண்ண இருக்கிற இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கோ அதன் மூலமாக கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்டிங் ஆகிறதுனால உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லாவே கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு திட்டங்களுடைய மெயினான ஒரு ஃபீச்சர். இதுக்கு வந்து கட்டாயமான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதே போலவே இந்த ரெண்டாவது ஸ்கீம் ஸ்பௌஸ் ஜாயிண்ட் deposit ஸ்கீம்னா மேரேஜ் சர்டிஃபிகேட், அப்புறம் பேங்க் பாஸ்போர்ட் பாஸ்புக்கை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேங்க்கில் ஏதாவது ஃபார்மாலிட்டிஸ் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் எழுதலாம். உங்களுடைய பேங்க்கில் வந்து இந்த எல்லா ஸ்கீம்ஸ் மூணு ஸ்கீம்ஸ் அவைலபிளாக இருக்கிறதுனால இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இதோடைய பெனிஃபிட்டை நீங்கள் அணிஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. இதன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃபான நான் மார்க்கெட் லிங்க்டு, எந்த விதமான ஷேர் மார்க்கெட்டுக்கோ இல்லை செக்யூரிட்டி மார்க்கெட்டுக்கோ லிங்க் ஆகாத ஒரு deposit ஸ்கீமாக RBI வந்து இது கொண்டு வந்திருக்கிறதுனால இதன் மூலமாக உங்களுக்கு டேக்ஸ்லையும் கொஞ்சம் லயபிலிட்டி வந்து குறைச்சிக்கலாம். அதாவது ஸ்பௌஸ் பேரில் வந்து deposit பண்ணுறது மூலமாக, மனைவி பேரில் deposit பண்ணுறது மூலமாக. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன் மூலமாக கூட நீங்கள் பணத்தை போடுறதுனால அதில் கூட உங்களுக்கு நிறைய எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும். இந்த ரெண்டுக்கும் தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இன்கம் டேக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எயிட்டிசியோட கிளாஸுக்கு அடியில் வந்து உங்களுக்கு இந்த ஃபஸ்ட் ஸ்கீமான ஸ்மார்ட் சேவர் டெ ஃபிக்ஸட் deposit ஸ்கீமில் நிறைய எக்ஸம்ஷன்ஸ் கூட கிடைக்கும்ன்றதை சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலோட தகவல்களுடன் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்கள் KFETA Tamil YouTube channel சார்பாக சந்தேஷ். நன்றி, வணக்கம்.